Welcome viewers. அது ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மும்பையிலிருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில விஜய் என்று சொல்லக்கூடிய நபருடைய தம்பி விஜயினுடைய மனைவி கிட்ட கேட்கறாங்க, என்னுடைய அண்ணன் எங்க, கடந்த இரண்டு நாளா அவருடைய மொபைல் போனுக்கு நான் கால் பண்றேன், ஆனா மொபைல் போன் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு சொல்லி வருது. இந்த தேதியில என்கிட்ட வாங்கின பணத்தை அவன் திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். ஆகையினால் தான் நான் அவனை தேடி வந்திருக்கிறேன், என்னுடைய அண்ணன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்ட அவங்களுடைய அண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னுடைய அண்ணன் கடந்த மூன்று நாளா எங்க போனாருன்னே தெரியல, நான் கூட அவரை தான் தேடிட்டு இருக்கிறேன். ஆகையினால நீங்க ஒரு புறம் போய் தேடுங்க, நான் இன்னொரு புறம் போய் தேடுறேன். ஒருவேளை உங்களுடைய அண்ணனை நீங்க எங்கன்னா பாத்தீங்கன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தன்னுடைய அண்ணி சொல்றது உண்மைதான் அப்படின்றத நம்பி இவரும் என்ன பண்றாரு அப்படின்னா, இவருக்கு தெரிந்த இடங்கள், அவங்களுடைய அண்ணன் வேலை செய்யக்கூடிய இடங்கள், இது மாதிரி பல இடத்துல போயிட்டு அவரு தேடுறாரு. ஆனா அவங்களுடைய அண்ணி வீட்டுல தேடிட்டு அப்படியே சைலண்டா இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல என்ன பண்றான் அப்படின்னா, அந்த தேடக்கூடிய நபர் எங்கேயும் தேடி என்னுடைய அண்ணன் கிடைக்கவே இல்லை. நான் என்னுடைய அண்ணனை தேடிட்டு போகும்போது அங்க இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னுடைய அண்ணனை உங்களுடைய அண்ணியே கொலை பண்ணி கூட உங்க வீட்டுல புதைச்சிருக்கலாம், அந்த அளவுக்கு அவ அதாவது மனதை கல்லாக்கி கொண்ட ஒரு பெண்மணி, அவ ரொம்ப தைரியசாலி. ஆகையினால நீ வெளியே போய் தேடுறதை விட உன்னுடைய வீட்டுக்கு உள்ள அல்லது வீட்டுக்கு வெளியே பகுதியில தேடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவருக்கு கொஞ்சம் சந்தேகம் எழும்புது. ஒரு நபர் தேவையில்லாத தேவையில்லாம இது மாதிரி வதந்தி எல்லாம் சொல்ல மாட்டாங்க, ஏதோ இருக்கு, ஆகையினால்தான் அந்த நபர் இது மாதிரி சொல்றாங்க அப்படின்ட்டு அந்த விஜயினுடைய சகோதரர் என்ன பண்றாரு அப்படின்னா, முதல்ல தன்னுடைய வீட்டை ஃபுல்லா ஆய்வு பண்ணணும் அப்படின்ட்டு வந்து செக் பண்றாரு. அது மாதிரி செக் பண்ணும்போது ஒரு ரூமினுடைய ஒரு மூலை பகுதியில் புதுசா மொசைக் போட்ட மாதிரி இருக்கு. அந்த மொசைக் ஒரு இரண்டு அல்லது நேற்றோ அல்லது முந்த நாள் போட்ட மாதிரி இருக்கு. அது மாதிரி இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மற்ற இடம் எல்லாமே பழ மொசைக்கா இருக்கு, ஆனா இது மட்டும் நான் புதுசா இருக்கு, ஒருவேளை அந்த நபர் சொன்னது சரியா இருக்கும் அப்படின்ட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த இடத்த குத்தி தோண்டி பாக்குறாரு. தோண்டி பார்த்ததுல அந்த மொசைக் சும்மாவே மேல வருது. இவருக்கு லேசா கொஞ்சம் பயம் ஏற்படுது, ஒருவேளை அந்த நபர் சொன்னது உண்மையா இருக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி அதை தோண்டி பாக்குறாங்க. தோண்ட தோண்ட அது எளிமையா இருக்கு. கிட்டத்தட்ட மூன்றடி ஆழத்தில் ஒரு நபருடைய சடலம் துண்டு துண்டாக உடல் பகுதியெல்லாம் வெட்டப்பட்ட நிலையில் அந்த பகுதியில போட்டு மேல மூடி இருக்கிறாங்க. பயங்கரமா துர்நாற்றம் வருது. இதை பார்த்து கட்டாயம் இது என்னுடைய அண்ணன் விஜயா தான் இருக்கும் அப்படின்ட்டு உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்றாரு. இங்க ஒரு சடலம் இந்த நிலையில் இருக்கு, தயவு செய்து இதை அட்டாப்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அந்த துண்டு துண்டாக வெட்டப்பட்ட உடல் பாகத்தெல்லாம் கொண்டு போயிட்டு அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சி பண்ணதுல அது என்ன வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சோ இந்த நபர் யாரோ ஒரு இரண்டு அல்லது மூன்று நபர்கள் சேர்ந்துதான் இது மாதிரி துண்டு துண்டா வெட்டி இருக்கணும். அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறதுனால்தான் இவர் முதல்ல உயிரிழந்திருக்கிறாரு அப்படின்னா முதல்ல அவருடைய கழுத்தானது அறுக்கப்பட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதோடு மட்டும் இல்லாம அவங்களுடைய மண்டையினுடைய பின்புறம் யாரோ ஒரு நபர் ஓங்கி அடிச்சதுல தொடக்கத்துல அவர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாரு அப்படின்ற தகவலும் வெளியே வருது. இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க சந்தேகப்படுற மாதிரி இந்த விஜயினுடைய மனைவியே இந்த வேலையை செஞ்சாங்களா, அல்லது விஜய் வேலை செய்யக்கூடிய இடத்துல அவருக்கு ஏற்பட்ட அந்த பகையாளி யாராவது இந்த வேலையை செஞ்சாங்களா அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜாராம் டி கிரிப்டோ, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ விஜயினுடைய தம்பி என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த சடலத்தை கண்டுபிடித்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அவரு கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லாம என்னுடைய அண்ணி தான் என்னுடைய அண்ணனை இது மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, ஆகையினால என்னுடைய அண்ணியை கைது பண்ணி நீங்க விசாரணை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட ஒரு புகார் கொடுக்குறாரு. அதை வாங்கி கொண்ட போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய அண்ணியை தேட ஆரம்பிக்கிறாங்க. இதற்கிடையிலேயே அவங்களுடைய அண்ணி வந்து தலைமறைவாகிறாங்க. ஒரு கட்டத்துல அவங்களுடைய அண்ணியை பார்த்து கைது பண்ண போலீஸ் அவங்களை கொண்டு வந்து விசாரணை மேற்கொள்ளும் போது, எனக்கும் இதற்கும் எந்த சம்மதமும் இல்லை, தயவு செய்து என்னை நம்புங்க, நான் எப்படி என்னுடைய கணவனை கொலை பண்ணி இது மாதிரி நான் செய்வேன், நான் அவர் எங்கேயோ வெளியூருக்கு போயிட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தால் தான் இருந்தேன். நீங்க ஒன்னா அவர் ஒரு தனியார் கார் கம்பெனில வேலை செய்யறாரு, அங்க யாரோடவோ அவருக்கு அடிக்கடி சண்டை வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அங்க போயிட்டு நீங்க கேட்டு பாருங்க, உங்களுக்கு சரியான ஒரு தகவல் கிடைக்கும், என்னை விட்டுருங்க, நான் நிரபராதி அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு துடுப்பு கிடைக்குது இல்லையா, சோ இதை வச்சு அவர் ஒரு தனியார் கார் கம்பெனில வேலை செஞ்சிருக்கிறாரு, அந்த இடத்துல போயிட்டு விசாரணை மேற்கொள்ளும் போது ஆமாம், அவருக்கும் சோ இந்த பர்டிகுலர் நபருக்கும் அடிக்கடி மோதல்கள் ஏற்படும். என்னதான் மோதல்கள் ஏற்பட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் வேலை செய்வாங்க. ஆனா கொலை பண்ற அளவுக்கு அந்த நபர் அந்த அளவுக்கு ஒரு தைரியசாலி கிடையாது. அவர் ஒரு பயங்குழி நபரு, அவர் பயந்த சுபாவம் கொண்டவர். நீங்க சொல்ற மாதிரி அவர் கட்டாயம் சோ கொலை பண்ற மாதிரி எல்லாம் இருக்காது. அதுவும் அவங்க வீட்டுக்கே போயிட்டு அங்கேயே கொலை பண்ணி அங்கேயே புதைக்கிற அளவுக்கு அவர் தைரியசாலி கிடையாது அப்படின்னு அங்க வேலை செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்ட போலீஸ் அப்படியே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இவங்க இப்படி சொல்றாங்க, ஆனா அவங்களுடைய மனைவி இப்படி சொல்றாங்களே அப்படின்ட்டு. இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட எல்லாம் போலீஸ் விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது பல திடுக்கிடும் தகவல்கள் அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க நினைக்கிற மாதிரி விஜயினுடைய மனைவி கோமல், அவளுக்கு முப்பது வயசாவது, அவள் நல்ல பெண்மணி கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அவள் இங்கிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய மனு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரோடு தொடர்பில் இருக்கிறாங்க. இந்த விஷயம் அவங்களுடைய கணவனுக்கு தெரிய வரவே அங்க ஏற்பட்ட சண்டையில தான் அந்த பெண்மணி இது மாதிரி செஞ்சிருக்கணும், நீங்க முழுவதுமா விசாரிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய மனைவியை தூக்கி போட்டு மிதிச்சு விசாரணை மேற்கொள்ளுங்க, கட்டாயம் அவ உண்மையை சொல்லுவா அப்படின்னு சொல்றதுல போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா விஜயினுடைய மனைவியான கோமலை ப்ராப்பரா கைது பண்ணி கொண்டு போயிட்டு நேருக்கு நேர் உட்கார வச்சு அவங்க கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது போலீஸ் ஒரு சில கொஸ்டின் எல்லாம் கேட்கறாங்களோ, உங்களுடைய கணவனுக்கும் உங்களுக்கும் எப்பொழுது திருமணம் நடந்தது? ஒரு எட்டு ஆண்டுக்கு முன்னாடி திருமணம் ஆச்சு. உங்களுக்கும் உங்களுடைய கணவனுக்கும் ஏதாவது குழந்தை எதுனா பிறந்திருக்குதா? ஆமாம், ஒரு ஆண் மகன் பிறந்திருக்கிறான். அவன் இப்ப என்ன பண்றான்? அவன் பள்ளியில படிக்கிறான். சரி, உங்களுடைய கணவனை கொலை பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எனக்கு தெரியவே தெரியாது. நீங்களா அடி வாங்காம சொல்றீங்களா, இல்லைன்னா எங்களுடைய போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்து உண்மையை வர வைப்போம் அப்படின்னு சொல்லி போலீஸ் மிரட்டி இருக்கிறாங்க. தொடக்கத்தில் எனக்கு எதுவுமே தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்ன நபர் போலீஸ் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் அவங்களால சரிவர பதில் சொல்லவே முடியல. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல மானும் தான் கூட சேர்ந்து கொலை பண்ணான் அப்படின்னு ஒரு வார்த்தை வெளியிடுறாங்க. போலீஸுக்கு உடனே யார் அந்த மனு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த மனு அப்படின்றவன் என்னுடைய ஃப்ரெண்டு தான், நானும் அவனும் சேர்ந்துதான் விஜயை இது மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லி வாக்குமூலமும் கொடுக்குறாங்க. மேற்கண்ட விசாரணையில அவங்க வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமாம், நானும் மனுவும் தான் இந்த கொலையை பண்ணோம், அதற்கு நிறைய ரீசன் இருக்கு. என்னுடைய கணவனுக்கும் எனக்கும் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு. எல்லா குடும்பத்தில இருக்கிற மாதிரி நாங்களும் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தோம். அதற்கு ஆதாரமா ஒரு ஆண் மகனையும் பெற்றெடுத்தோம். இரண்டாவது குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஏன் அப்படின்னா அந்த குழந்தை பெற்றுக்கொள்ளும் போது எனக்கு அந்த வலி தாங்க முடியாது அப்படின்றதுனால என்னுடைய கணவன் ஒரே மகன் போதும் அப்படின்ட்டு ஒரு குழந்தையோட நிறுத்திட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா தான் நம்ம நாங்க வாழ்ந்துட்டு வந்தோம். என்ன அப்படின்னா எனக்கும் என்னுடைய கணவனான விஜய்க்கும் அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள் வரும். அது மாதிரி சண்டைகள் வர பட்சத்துல என்னுடைய மகன் எங்க கிட்ட ரெண்டு பேர்கிட்டயுமே பேசாம அவன் ரொம்ப கோபமா நடந்துட்டான். சோ இதனால எனக்கு எங்க என்னுடைய கணவன் கிட்ட நான் சண்டை போட்டா என்னுடைய மகன் என்கிட்ட பேசாம போயிடுவானோ அப்படின்ற ஒரு மன வேதனையும் வர ஆரம்பிச்சது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அப்போ என்னுடைய மகன் வீட்டில் இல்லாம இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி அவனை கொண்டு போயிட்டு ஹாஸ்டல் விட்டு அவனை ஹாஸ்டல்ல விட்டு படிக்க இப்ப அவன் படிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இப்போ என்னுடைய கணவனும் நானும் மட்டும்தான் என்னுடைய வீட்டில் இருந்தோம். என்னுடைய கணவன் ஒரு தனியார் கார் கம்பெனில வேலை செய்யறதுனால அங்க குறிப்பிட்ட நபர்கள்கிட்ட ஏதாவது சண்டைகள் சச்சரவுகள் வந்ததுன்னா அந்த கோபத்தை அப்படியே கொண்டு வந்து என் மேல திணிச்சு என்ன அடிக்கிறது சித்திரவதையெல்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி என்கிட்ட அவர் ஒரு நல்ல ஒரு கணவனா நடக்கவே இல்லை, ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இல்லவே இல்லை. இன்னொன்னு சொல்ல போனா எனக்கு துணிமணிகள் எதுவுமே வாங்கி கொடுக்கவே இல்லை, என் கூட அவரு சரிவர படுக்கவே இல்லை. ஸோ உடலுறவில் கூட ஈடுபடுற அளவுக்கு அவர் என்ன ரொம்ப பயங்கரமா வெறுத்தாரு. ஆகையினால என்னுடைய டிமாண்ட், என்னுடைய உடல் டிமாண்டுக்காக என்னுடைய பழைய நண்பன் மனு அப்படின்னு சொல்லக்கூடிய அவனை நான் யதார்த்தமா ஒரு நாள் பஜார்ல பார்த்தேன். அது மாதிரி பார்க்கும்போது அவன்கிட்ட இருந்த நான் மொபைல் நம்பர் வாங்கினேன். மொபைல் நம்பர் வாங்கி நானும் அவனும் பேச ஆரம்பிச்சோம். என்னுடைய கணவன் எப்பெல்லாம் வீட்டில் இல்லையோ அப்பெல்லாம் நான் அவன் கூட காடு, மலை, பார்க், பீச் இது மாதிரி பல இடத்துல நாங்கள் சுத்தி இருக்கிறோம். ஒரு கட்டத்துல இது என்னுடைய கணவனுக்கு தெரிய வர என்னுடைய கணவன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தயவு செய்து இந்த வேலையை வேணாம், நான் கோவப்படுறேன்னா அதே மாதிரி நீ என் மேல கோவப்படு, உனக்கு இன்னொரு குழந்தை பெற்றுக்கொண்டால் வலி ஏற்படும் அப்படின்றதுனால அந்த இரண்டாவது குழந்தை கூட வேணாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்கிறேன் நான். தயவு செய்து நீ என்ன நம்பு, யாரோ ஒரு நபர் கூடலாம் நீ சுத்துற மாதிரி என்னுடைய காதுக்கு வருது, தயவு செய்து அதெல்லாம் வேணாம் விட்டுரு அப்படின்னு சொல்லி அவர் வார்ன் பண்ணியிருக்கிறார். யாருன்னா இறந்து போன விஜய். ஆனா அது எல்லாம் அப்போதைக்கு எல்லாத்துக்கும் தலையாட்டிக்கிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த மனு கிட்ட பேசுறது இன்னும் அதிகமா இருக்கிறாங்க. அது மாதிரி டைம்ல என்ன ஆகுது அப்படின்னா, மனு ஒரு வீடியோ கால் பண்ற மாதிரி நல்லா ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க கோமலுக்கு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஸோ வீடியோ கால் பண்றது, வாட்ஸ்அப் கால் இது மாதிரிலாம் பண்ணும்போது ஸோ அவங்களுடைய ஸோ எப்படி வந்து பிறக்கும்போது அவங்களுடைய உடம்பு இருக்குமோ அந்த நிலையிலேயே அப்படியே வீடியோ காலெல்லாம் ஃபோட்டோ மற்றும் வீடியோஸ் இது மாதிரிலாம் மாற்றி மாற்றி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, விஜய்க்கு ஒரு மன உளைச்சல் தருது. முன்ன இருந்ததை விட இப்போ இவங்களுடைய நடத்தை ரொம்ப பயங்கரமா இருக்கிறதால அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்னென்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு கட்டத்துல விஜயால காது கொடுத்து கேட்கவே முடிக்கானும் போல. அது மாதிரி ஒரு நாள் பயங்கர மன உளைச்சல விஜய் வீட்டுல இருந்தாங்க. அது மாதிரி இருக்கும்போது அன்று மனு உன்னுடைய வீட்டுக்கு நான் வரப்போறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னான். தயவு செய்து நீ வராத, என் கணவன் எங்க வீட்டுல இருக்கிறான் அப்படின்னா அவங்கிறான், அவன் என்ன பண்ணிட்டு போறான் என்னைய, நான் பாத்துக்கிறேன், அவன் எதிர்க்கவே நான் உன்னை வச்சு செய்யறேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவன் என்னுடைய வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்ததுமே மனுவை பார்த்ததுமே என்னுடைய கணவனுக்கு பயங்கரமான ஒரு கோபம் ஏற்பட்டது. நீ ஏன்டா இங்க வந்த, நீ வெளியே போடா அப்படின்னு சொல்லி அவங்க கூட வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இந்த பக்கம் திரும்பி நின்னாங்க. உடனே மனு தான் கையில மறைச்சி வச்சிருந்த ஒரு இரும்பு ராடு கொண்டு என்னுடைய கணவனுடைய மண்டை மேல ஓங்கி அடிச்சாங்க. இது மாதிரி ஓங்கி அடிச்சதுல அளவுக்கு அதிகமா ரத்தம் வெளியேறி அவர் அங்கே மயக்க நிலையில போயிட்டாரு. இப்போ எனக்குள்ள ஒருவேளை என்னுடைய கணவன் கண் விழிச்சான் அப்படின்னா கட்டாயம் இந்த சம்பவத்தை மற்றவங்க கிட்ட சொல்லிடுவான், எப்படியா இருந்தாலும் இந்த கேஸ்ல நானும் மாட்டிப்பேன், ஆகையினால இவனை கட்டாயம் தீர்த்து கட்டிடணும். அதோடு மட்டும் இல்லாம நம் என்னுடைய காதலனான மனுவும் நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். அதற்கு எப்ப பார்த்தாலும் இவன் ஒரு இடைஞ்சரா இருக்கிறதுனால எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை. ஆகையினால்தான் இரண்டாவது முறையாக என்னுடைய வீட்டுல இரண்டு கத்தி இருந்தது. அந்த ஒரு கத்தி நானும் இன்னொரு கத்தி மனு கிட்டையும் கொடுத்து கைகள், கால்கள், தலை இது மாதிரிலாம் தனித்தனியா வெட்டி எடுத்தோம். வெட்டி எடுத்து ஏதோ ஒரு கோபத்துல நாங்க அது மாதிரி பண்ணிட்டோம். அவர் துடி துடிச்சு ரத்த வெள்ளத்துல இறந்து போயிட்டாங்க. இப்போ அந்த உடலுடைய பாகங்கள் எல்லாமே நம்ம வெளியே கொண்டு போனா அக்கம் பக்கத்தில் நெருக்கமா இருக்குது வீடு, அவங்க யாராவது தெரிஞ்சிடும் அப்படின்றதுனால ரொம்ப நேரம் யோசித்து வீட்டுல இருக்கக்கூடிய அந்த மொசைக்கை நாங்க கழட்டி அது மாதிரி நாங்க ஓங்கி அடிச்சு நோண்டி எடுக்கும்போது மொசைக்கு ஒரு சில மொசைக்கானது உடஞ்சி போச்சு. ஆகையினாலதான் நாங்க புது மொசைக்கு போட்டு அது மேல அதாவது பள்ளம் நோண்டி அதுக்குள்ள இந்த பாடி அப்படியே போட்டு துண்டு துண்டா வெட்டப்பட்ட அந்த உடல் பாகங்கள் அப்படியே போட்டு அது மேல மணல் போட்டு மேல மொசைக் போட்டு மூடணும். இந்த விஷயம் எப்படியோ அவங்களுடைய சகோதரனுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ இதுதான் நடந்த உண்மை, நானும் மனுவும் சேர்ந்துதான் இந்த வேலையை பண்ணும் அப்படின்னு சொல்லி அவங்க வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இதை கேட்ட இந்த விஜயனுடைய தம்பிக்கு தூக்கு வாரி போட்டுட்டு, நீ எல்லாம் உனக்கெல்லாம் நல்லா சாவு வருமா, என்னுடைய அண்ணன் உனக்கு வலிக்கும் அப்படின்றதுனால இரண்டாவது குழந்தை கூட பெத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவன் எப்படி உன்னை உன்னுடைய வலிய அவன் எந்த அளவுக்கு சுமந்திருக்கிறான், ஆனா அவனை நீ ஓங்கி அடிக்கும் போதும் அவனை நீ வெட்டும் போதும் அவனுக்கு எப்படி வலிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்நியார்கிட்ட இந்த நபர் கேட்டிருக்கிறாரு. அப்போதான் அவரு என்னை மன்னிச்சிருங்க, ஏதோ என்னுடைய கள்ளக்காதல் ஆசையால நான் இது மாதிரி பண்ணிட்டேன், அதோடு மட்டும் இல்லாம என்னுடைய மகனை நான் பார்க்கணும் இப்போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய மகன் என்னுடைய அம்மாவே இல்லை, நான் அவங்கள பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அவங்களுடைய மகனே அவங்களுடைய அம்மாவை வந்து ஒதுக்கி தள்ளிட்டு இருக்கிறாங்க. பிறகு அவங்கள என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ பக்கத்துல இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை கொண்டு போயிட்டு ஆஜர்படுத்தி கிடைத்திருக்கக்கூடிய அட்டாப்சி ரிப்போர்ட், இந்த ஆதாரம், அவங்களுடைய வாக்குமூலம், இது எல்லாமே வச்சு சிறையில அடைச்சிருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது யார் மேல தவறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கட்டாயம் கோமல் மேலதான் அந்த தவறு இருக்கு. சரிங்களா? அதாவது கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துட்டா ஒரு வீட்டுல எப்படியா இருந்தாலும் சண்டை வரதான் செய்யும். சண்டை வராம எந்த ஒரு வீடுமே இருக்காது. அது எப்பேற்பட்ட வீடா இருந்தாலும் பரவாயில்ல. நாமளே படிக்கிறோம் இல்லையா, அதாவது சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டை. ஸோ இது மாதிரி நிறைய ஒரு குடும்பம் அப்படின்னு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு இருந்தா கட்டாயம் சண்டை வரும். நாளடைவில் அதெல்லாம் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும். ஆனா கோமல் அதெல்லாம் ஒரு பெரிய சண்டை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு தான் செய்யக்கூடிய தவற ஒரு பொருட்டா அதை ஒரு பெரிய பொருட்டாவே மதிக்காம தன்னுடைய கணவன் தாங்கிட்ட வந்து தயவு செய்து இது வேணாம் அப்படின்னு சொல்லி வான் பண்ண பிறகும் கூட இவங்க கண்டினியூ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் கோமல் மேலதான் அந்த தவறு இருக்கு. அதோடு மட்டும் இல்லாம தன்னுடைய கணவனை துண்டு துண்டா வெட்டினதும் இவங்க கூட சேர்ந்து வெட்டியிருக்கிறாங்க. இவங்களுடைய பிறப்புறுப்பு, அதாவது கணவனுடைய பிறப்புறுப்பு, இது எல்லாமே அவங்க துண்டு துண்டா வெட்டியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் அந் இது அதாவது இந்த ஸ்டோரி படிக்கும்போது ரொம்ப மன ரொம்ப மன வேதனை ஆயிடுச்சு. தயவு செய்து இது மாதிரி யாரும் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுடைய ஒய்ஃப், உங்களுடைய ஹஸ்பண்ட், உங்களுடைய குழந்தைய ரொம்ப லவ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா கோமல் ஒரே நிமிஷம் அவங்களுடைய மகனுடைய வாழ்க்கை பத்தி யோசிச்சிருந்தாங்கன்னா இது மாதிரியான ஒரு தவறான செயலுக்கு போயிருக்க மாட்டாங்க. தன்னுடைய கணவனையும் அவங்க கொன்னு இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அவங்க சிறைக்கும் போயிருக்க மாட்டாங்க. அந்த ஒரு குழந்தைய அவங்க மறந்ததுனாலதான் இத்தனைக்கும் காரணம். குறிப்பா அந்த குழந்தைய ஹாஸ்டல் அனுப்புனது இவங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜே ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இதை பத்தி உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.